படத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டோட ஜன்னலை உடைச்சிட்டு நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா ஒரு புக் எடுத்துட்டு ஜம்ப் பண்ணி வரான். எதுக்காக நம்ம குட்டி எலி இப்படி வரான்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி அவனோட எலி குடும்பத்து கூட வாழ்ந்து வந்து இருக்கான். அந்த எலிகள்லாம் பாத்தீங்கன்னா குப்பையில இருக்க சாப்பாடு எடுத்து சாப்பிடுறாங்க. இந்த சாப்பாடுலாம் கண்டுபிடிச்சு கொடுக்கறது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி தான். அதாவது நம்ம குட்டி எலிக்கு பாத்தீங்கன்னா மோப்ப சக்தி அதிகமாவே இருக்கு. அதனால சாப்பாடுலாம் எங்க இருக்குன்னு சொல்லி ஈஸியாவே கண்டுபிடிச்சிடுறான். இப்படியே ஒரு நாள் பாத்தீங்கன்னா குட்டி எலியோட அப்பா சாப்பாடை சாப்பிடலாம்னு சொல்லி போகும்போது நம்ம குட்டி எலி அவனோட மோப்ப சக்தியை வச்சு சொல்றான், அப்பா அந்த சாப்பாடை சாப்பிடாதீங்க, இதுல விஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா எலி மருந்து இருக்கதை காட்டிடுறான். இதை பார்த்து குட்டி எலியோட அப்பா நம்ம குட்டி எலிக்கு இவ்வளவு திறமைன்னு சொல்லிட்டு அவரால் நம்பவே முடியல. அதுக்கப்புறமா மற்ற எலிகள்லாம் பாத்தீங்கன்னா குட்டி எலி கிட்ட போயிட்டு இந்த சாப்பாடை சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறமா சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த குட்டி எலியோட அப்பா பாத்தீங்கன்னா மற்ற எலிகள்ட்ட எல்லாம் சொல்றாரு, என்னோட பையனுக்கு நிறைய திறமை இருக்குன்னு சொல்லி பாராட்டி பேசிக்கிருக்காரு. அப்போ நம்ம குட்டி எலியும் அப்பா கிட்ட சொல்றான், அப்பா நம்ம இந்த நமத்து போன சாப்பாடை திருடி சாப்பிடுறோம், அதுவும் தேவையில்லன்னு சொல்லி வீசின இந்த குப்பைகளை தான் நம்ம திருடி சாப்பிடுறோம், இப்படி நம்ம திருடுறதுக்கு நல்ல சாப்பாடையே கிச்சன்ல இருந்து திருடலாமேன்னு சொல்றான். இதை கேட்ட அப்பா எலி சொல்றாரு, திருடலாம் தான், ஆனா கிச்சன்ல மனுஷங்க இருக்காங்க, அவங்க நம்மளை பார்த்தாங்கன்னா கொன்னே போட்டுருவாங்க, அவங்க ரொம்ப மோசமானவங்கன்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா மனுஷங்களை பத்தி நினைச்சுக்கிட்டே வரான். அதாவது மனுஷங்க புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க, சாப்பாடுல கூட பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க, அவங்க நம்மள மாதிரி வாழாம ரொம்பவே வித்தியாசமா வாழ்றாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா கிச்சன் உள்ளுக்கு போறான். அப்படி போன நம்ம குட்டி எலி அங்க இருக்க சுத்தமான சாப்பாடை திருடி சாப்பிட்டுக்கு இருக்கும்போது டிவியில போற ஒரு ப்ரோக்ராம பாக்குறான். அதுல பாத்தீங்கன்னா கோஸ்துவோட சமையல் ப்ரோக்ராம் போய்க்கிருக்கு. அந்த ப்ரோக்ராம்ல பாத்தீங்கன்னா கோஸ்துவோட தாரக மந்திரமான எவராயிலும் சமைக்கலாம்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம குட்டி எலியும் யாரால வேணாலும் சமைக்கலாமா, என்னாலே சமைக்க முடியுமான்னு சொல்லி தனக்குள்ளேயே பேசிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பாட்டி பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியை பாத்துடுறாங்க. உடனே அவங்க நம்ம குட்டி எலியை துரத்திட்டு வரும்போது குட்டி எலி பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே வெளியே ஜம்ப் பண்ணி வந்துடுறான். அதுக்கப்புறம் இவன் புல்வெளிக்கு நடுவுல நடந்து போய்க்கு இருக்கும்போது அங்க இருக்க ஒரு காளானை பாக்குறான். உடனே அந்த காளானை எடுத்துட்டு அவனோட அண்ணா கிட்ட போய் சொல்றான், அண்ணா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு, வா அந்த காளானை சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு அண்ணாவை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அண்ணங்காரன் கேட்கறான், நீ எதுக்காக ஒரு தினுசாவே நடக்கிற, எங்களை மாதிரி ஏன் நடக்க மாட்டேங்கிறன்னு சொல்லி கேட்கும்போது குட்டி எலி சொல்றான், உங்களை மாதிரி 4 கைகளை யூஸ் பண்ணி நான் நடக்க விரும்பல, 2 கால்ல நடப்பேன், மனுஷங்க மாதிரியே கையால சாப்பிடுவேன்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி அங்க இருக்க ஒரு வெங்காயத்தாளை எடுத்து இந்த வெங்காயத்தாளையும் காளானையும் சமைச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும், எங்க சமைக்கலாம்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது அந்த வீட்டு மேல இருக்க அந்த புகைக்கூட்டு மேல போயிட்டு இவங்க பாத்தீங்கன்னா அந்த புகைக்கூட்டு சூட்ல சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சமைச்சுக்க இருக்கும்போது அந்த இடத்துல அடிச்ச மின்னல்ல பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரும் கருகி போய் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி எந்திரிச்சு, அண்ணா பாரு காளான் ரொம்பவே சூப்பரா சமைக்கப்பட்டிருக்கு, இதோட கொஞ்சம் கராமும் சேர்த்தோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா கிச்சன் உள்ளுக்கு போறாங்க. அப்படி போன நம்ம குட்டி எலி மேல இருந்து கிராம்பு எடுத்துக்க இருக்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த புக்கையும் படிக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அண்ணா எலி சொல்றான், தம்பி உனக்கு படிக்கலாம் தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது தம்பி சொல்றான், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன்னு. இப்படியே பாத்தீங்கன்னா டிவியில கோஸ்துவோட ப்ரோக்ராமும் போகுது. இதை பார்த்து நம்ம குட்டி எலி கோஸ்துவோட ப்ரோக்ராம் போகுது, இவர் தான் உலகத்திலே சமைக்க தெரிஞ்ச நம்பர் 1 செப்புன்னு சொல்றான். இதை கேட்ட அண்ணா எலி அப்படியான்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது அந்த டிவியில போன நியூஸ்ல சொல்றாங்க, உலகத்திலே நம்பர் 1 ஷேப் இந்த கூஸ்து தான், ஆனா இப்போ அவர் இறந்து போயிட்டாரு. அதாவது ஈகோன்னு ஒரு ஃபுட் ரிவ்யூவர் அவரோட சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை எழுதுனதுக்கு அப்புறமா கூஸ்து மனசு உடஞ்சி இறந்து போயிட்டாருன்னு சொல்றாங்க. இதை கேட்ட குட்டி எலியும் பாத்தீங்கன்னா கூஸ்து இறந்துட்டாரான்னு சொல்லிட்டு அவன் கவலைப்படுறான். அப்ப அந்த பாட்டியும் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியை பாத்துடுறாங்க. உடனே அவங்க பாத்தீங்கன்னா கன் எடுத்து இவங்க ரெண்டு பேரையும் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அண்ணா எலி பாத்தீங்கன்னா மேல இருக்க அந்த பல்பு வழியா ஏறும்போது அந்த பாட்டி பாத்தீங்கன்னா கன் எடுத்து அந்த எலியை சுடும்போது அப்படியே பாத்தீங்கன்னா மேல இருந்து அந்த செவுருல சுடுபடுறது. இதனால பாத்தீங்கன்னா அந்த செவுரு அப்படியே உடஞ்சி மேல இருந்து எலிகள்லாம் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னா பாட்டி பதறி அடிச்சுட்டு அங்க இருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா எலிகள்லாம் நம்ம இங்கிருந்து தப்பிச்சு படகுல போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம குட்டி எலியும் பாத்தீங்கன்னா இங்கிருந்து போக போறோம், அந்த புக்கையும் எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு கூஸ்தோட புக்கை எடுத்துட்டு அப்படியே ஜன்னல் உடைச்சிட்டு ஜம்ப் பண்றான். இதை தான் நீங்க படத்தோட ஸ்டார்டிங்லையும் பார்த்திருப்பீங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி அந்த இடத்துல போகும்போது மற்ற எலிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டி கிட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே அந்த படகு வழியா போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம குட்டி எலி அந்த புக்கை எடுத்துட்டு அப்படியே தண்ணியில வரும்போது அந்த பாட்டி பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அப்பா எலி சொல்றாரு, மகனை எப்படியாவது கிட்ட வந்துருன்னு. அப்போ நம்ம குட்டி எலியும் அப்பா கிட்ட போகும்போது அந்த பாட்டி பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியும் அந்த பாட்டி கிட்ட இருந்து தப்பிச்சிடுறான். ஆனா அவனோட கூட்டத்தை பாத்தீங்கன்னா தொலைச்சிடுறான். அதுக்கப்புறம் நம்ம குட்டி எலி இந்த பைப் வழியா அப்பா அப்பான்னு போகும்போது அந்த தண்ணி போய்க்கிருந்த அந்த பைப் வழியா பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி விழுந்துடுறான். எப்படியோ பாத்தீங்கன்னா அந்த புக்கு மேல ஏறி தண்ணியில மூழ்காம தப்பிச்சிடுறான். கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி ஒரு கான் பக்கத்துல உக்காந்துக்கிட்டு அப்பா வந்துருவாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உதவி பண்ணுங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கு இருக்கான். கடைசியா யாரும் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த புக்கை எடுத்து அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி படிக்கும் போது அந்த புக்ல இருக்க அந்த சாப்பாடை பார்த்து பசிக்குதேன்னு சொல்லும்போது அந்த புக்ல இருந்த கூஸோட போட்டோ பாத்தீங்கன்னா இவன் கிட்ட பேசுது. அப்ப குட்டி எலியும் கூசு நீங்களா பேசுனீங்கன்னு சொல்லிட்டு அந்த புக்கு கூட பேசிக்கிருக்கான். அப்ப கூசு சொல்றாரு, உன்னை என்ன பண்ணிக்கிருக்க, நீ மேல போயிட்டு உணவை தேடுன்னு சொல்றாரு. உடனே குட்டி எலி பாத்தீங்கன்னா அந்த பைப் வழியா ஏறி மேல போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா மேல பாத்தீங்கன்னா சாப்பிடறதுக்காக சாப்பாடு இருக்கு. அப்ப நம்ம குட்டி எலியும் அந்த பண்ணை சாப்பிடலாம்னு சொல்லி போகும்போது கூசுவோட ஆவி வந்து எதுக்காக திருடி சாப்பிடுற, நீ ஒரு கலைஞன், நீ சமையலை தேடி போன்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம குட்டி எலியும் பாத்தீங்கன்னா ஆமா என்னன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த வீடு மேல ஏறி போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா இவன் இருக்க இடமே ஒரு சிட்டி. இதை பார்த்து நம்ம குட்டி எலி இப்படி ஒரு சொர்க்கத்திலேயே நான் வாழ்ந்து வந்துக்கிருந்தேன், இது தெரியாம போயிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த பாத்துக்க இருக்கான். அப்படி பார்க்கும்போது சைட்லயே பாத்தீங்கன்னா கூஸ்தோட ஹோட்டலும் இருக்கு. இதை பார்த்து நம்ம குட்டியிலே அவனோட கற்பனையான கூஸ்து கிட்ட கேட்கறான், கூசு இங்கேயே அவங்களோட ஹோட்டல் இருக்குன்னு. அப்ப கூஸ்துவும் ஆமான்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி கூஸ்துவோட ஹோட்டலுக்கு போறான். அப்படியே பாத்தீங்கன்னா கூஸ்துவோட ஹோட்டல்ல அங்க இருக்க ஷெப்பெல்லாம் நண்டு வறுவல் போட்டு சூப்பரா சமைச்சுக்கு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு ஒரு நூடுல்ஸ் மாதிரி ஒரு பையன் வரான். வந்து அந்த பையன் அந்த படுக்கா மண்டையன் கிட்ட கொடுத்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த லெட்டரை உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாரு, அப்படி கொடுத்தா எனக்கு வேலை தருவீங்கன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த படுக்கா மண்டையன் பாத்தீங்கன்னா உனக்கு வேலையா, உனக்கு என்ன தெரியும்னு சொல்லி கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த பையன் சொல்றான், ஏதாவது ஒரு வேலையை தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அங்க இருக்க இன்னொரு ஷெப் சொல்றாரு, சேர்த்துக்கங்க, ஹோட்டல்ல இருக்க குப்பையெல்லாம் யார் அள்ளுறது, இவன் அள்ள விடுவான்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த பட்டுக்கா மண்டையனும் சரின்னு சொல்றான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி மேல இருந்து பாத்துக்க இருக்கான். அப்ப நம்ம குட்டி எலியோட கற்பனையில இருக்க அந்த கூசு சொல்றாரு, குட்டி எலி எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்க, இந்த ஹோட்டலோட தலை யாருன்னு சொல்லி கேட்கும்போது குட்டி எலி சொல்றான், அதுல என்ன சந்தேகம், அந்த பட்டுக்கா மண்டையை தான் இந்த ஹோட்டலோட தலை, ரெண்டாவது தலை அந்த மீன் நறுக்கி இருக்கானே அவன் தான், மூணாவது அல்ல கைக்கு அதோ பாரு இருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேரை காட்டுறான். இதை கேட்ட கூசு நீ புத்திசாலி தான், உனக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்றாரு. கடைசியா கூசு கேட்கிறாரு, அதோ பாரு ஒரு பையன் வந்திருக்கான், அவனை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது குட்டி எலி சொல்றான், அவனை பத்தி என்ன நினைக்க, அவன் ஒரு உதவாக்காரன், குப்பையை கூட ஒழுங்கா அள்ளாம என்ன பண்றான் பாருங்கன்னு சொல்றான். அப்ப கூசு சொல்றாரு, அப்படி சொல்லக்கூடாது, என்னோட தாரகமான மந்திரம் என்ன, எவராயினும் சமைக்கலாம், அவனாலையும் சமைக்க முடியும்னு சொல்றாரு. அப்படியே அந்த பையன் பாத்தீங்கன்னா கீழே விழுந்த அந்த சாம்பார் எடுத்து அப்படியே அந்த சட்டியில ஊத்தி சாம்பாரையே நாசம் பண்ணிக்கிருக்கான். இதை பார்த்து நம்ம குட்டி எலி கூசு அவன் என்ன பண்றான் பாருங்க, சமையலே அவன் நாசம் பண்ணிக்கிருக்கான்னு சொல்றான். இதை கேட்ட கூசு சொல்றாரு, உன்னால பொறுக்க முடியாட்டிக்கு அதை நீ போய் சரி பண்ண வேண்டியதானு. இதை கேட்ட நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஹோட்டல் உளுக்கு அவங்களுக்கு தெரியாமலே மறைஞ்சு மறைஞ்சு போறான். அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த சமையல் பண்ற அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அந்த சாம்பாரை பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி சூப்பராகவே சமைக்க ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த நூடுல்ஸ் பையன் வந்துடுறான். வந்தவன் நம்ம குட்டி எலியை பாத்தீங்கன்னா புடிச்சிடுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பட்கா மண்டைன்னு வரான். வந்தவன் உனக்கு சமையல் பண்ற இடத்துல என்ன வேலை, நீ என்ன பண்ணிக்கிருக்கான்னு சொல்லி இந்த பையனை திட்டிக்கு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து வெயிட்டர் பாத்தீங்கன்னா அந்த சூப் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், அந்த சூப்பை நான் தான் பண்ணேன்னு. இதை கேட்டான அந்த படுக்கா மண்டையன் பாத்தீங்கன்னா அந்த சூப்பை கொண்டு போக வேணாம்னு சொல்ல கடையில அந்த வெயிட்டர் பாத்தீங்கன்னா அந்த சூப் எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பட்டுக்கா மண்டையன் உனக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு இந்த பையனை திட்டிக்கு இருக்கும்போது அந்த வெயிட்டர் பாத்தீங்கன்னா உள்ள வந்துடுறாரு. வந்தவர் சொல்றாரு, சூப் ரொம்பவே சூப்பரா இருக்கு, அந்த சூப்பை சமைச்சு அந்த ஷெப்பை அவங்க பார்க்கணுமான்னு. இதை கேட்ட அந்த பட்டுக்கா மண்டையன் பாத்தீங்கன்னா என்னால இதை நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு அந்த சூப் எடுத்து சுவைச்சு பாக்குறான். பார்த்தா அந்த சூப் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறமா இவன் நீ இதுல என்னத்தை கலந்தா உனக்கு இங்க வேலையே இல்லைன்னு சொல்லும்போது மத்த ஷெப்பெல்லாம் சொல்றாங்க, நீங்க அவரை வேலையை விட்டு தூக்க முடியாது, அவர் ரொம்பவே சூப்பரா சமைச்சிருக்காரு, அதை சாப்பிட்டவங்க சாதாரண ஆள் கிடையாது, அவங்க ஒரு ரிப்போர்ட்டர், நீங்க அவரை வேலையை விட்டு தூக்குனா நம்மளோட ஹோட்டலுக்கு தான் கெட்ட பாருன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பட்டுக்கா மண்டையனும் பாத்தீங்கன்னா சரி சரி ஏதோ கோபத்துல பேசிட்டேன், நாளைக்கே இதே சூப் பண்ணி தயார் பண்ணி காட்டணும்னு சொல்றாரு. அப்ப நம்ம குட்டி எலியும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போலான்னு சொல்லி போகும்போது அந்த படுக்கா மண்டையன் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியை பாத்துறான். உடனே அவன் இந்த குட்டி எலியை அடிக்கலாம்னு சொல்லி வரும்போது அந்த பையன் பாத்தீங்கன்னா ஒரு டப்பா வழியா நம்ம குட்டி எலியை பிடிச்சிடறான். அதுக்கப்புறமா அந்த பையன் கேட்கறான் அந்த எலியை என்ன பண்றதுன்னு. அப்ப அந்த படுக்கா மண்டையன் சொல்றான், இங்க அந்த எலியை கொல்லாத, வெளியே கொண்டு போய் கொல்லுன்னு சொல்றான். அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த எலியை எடுத்து கொண்டு போய் தண்ணியில போட்டலாம்னு சொல்லி போகும்போது அந்த எலி பாத்தீங்கன்னா பாவமா பாக்குது. இதை பார்த்தோன்னே இவன் சரி சரி நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன், நீ தானே இந்த சூப்பை தயார் பண்ண, நான் அதை பார்த்துட்டேன்னு சொல்றான். அப்ப அந்த எலியை நான் தான் சூப்பை தயார் பண்ணேன்னு சொல்லிட்டு தலையாட்டுது. இதை கேட்ட அந்த பையன் நான் பேசுறது உனக்கு புரியுதான்னு சொல்லி கேட்கும்போது எலியும் தலையாட்டுது. அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், நீ பண்ண வேலையில நாளைக்கே அந்த சூப்பை என்ன தயார் பண்ண சொல்றாங்க, நான் ஒண்ணு என் வேலை ஒண்ணுன்னு இருந்தேன், என்ன வேற இப்படி கோர்த்து விட்டியே, நாளைக்கு எனக்கு அந்த சூப்பை தயார் பண்ண உதவி பண்ணுவேன்னு சொல்லி கேட்கறான். அப்ப அந்த எலியும் பாத்தீங்கன்னா தலையாட்டுது. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த குட்டி எலியை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அந்த குட்டி எலிக்கு தூங்குறதுக்காக சின்னதா ஒரு இடத்த கொடுக்குறான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா அந்த பையன் குட்டி எலின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு போறான். அப்படி போயிட்டு பிரிச்சை திறந்து பாக்குறான். பார்த்தா அங்கிருந்து சாப்பாடு எல்லாத்தையுமே காணோம். இதை பார்த்தோன்னு அந்த பையன் இந்த திருட்டு எலி என்னோட வீட்டுல கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறமா சாப்பாடு எல்லாத்தையும் திருடிருச்சேன்னு சொல்லிட்டு இவன் திட்டிட்டு வரும்போது அந்த குட்டி எலி பாத்தீங்கன்னா அவனுக்காக சாப்பாடு பண்ணி வச்சிருக்கு. இதை பார்த்த இவனும் அவசரப்பட்டமேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலி கிட்ட போய் கேட்கறான் அந்த சாப்பாடு எனக்கானு.
அப்ப எலியும் ஆமான்னு சொல்லுது. அதுக்கப்புறமா இவன் பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்கிறான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா நேரம் ஆச்சேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலியை சாப்பிட கூட விடாம குட்டி எலி அப்படியே பிடிச்சிட்டு போயிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த குட்டி எலியை அவனோட சட்டை உள்ளுக்கு வச்சுட்டு குட்டி எலி இந்த சூப்பை தயார் பண்றதுக்கு நீ எதை எதை கலந்தன்னு சொல்லிட்டு குட்டி எலி கிட்ட கேட்டுக்கிருக்கான். அப்ப இந்த குட்டி எலி பாத்தீங்கன்னா இவனை கடிக்க ஆரம்பிக்குது. இதனால இவன் இந்த குட்டி எலி எதுக்காக கடிக்குது, கடிக்காத குட்டி எலின்னு சொல்றான். அப்ப அந்த குட்டி எலி பாத்தீங்கன்னா அவனோட வயித்துல எல்லாத்தையுமே கடிக்க ஆரம்பிக்குது. இதனால தப்பிச்சு அப்படியே ஒரு ரூமுக்கு வந்துடுறான். அப்படி வந்ததுக்கு அப்புறமா எதுக்காக என்ன கடிக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது குட்டி எலி பாத்தீங்கன்னா பசிக்குதுன்னு செய்கையில சொல்லுது. இதை கேட்டு அவனும் உனக்கு பசிக்குதான்னு சொல்லிட்டு ஒரு சீஸ் எடுத்து கொடுக்குறான். அதுக்கப்புறமா குட்டி எலி கிட்ட சொல்றான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் சாப்பாடை தயார் பண்ண முடியும், நீ ஏதாவது யோசனை சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த எலி கிட்ட பாத்தீங்கன்னா புலம்பிக்க இருக்கான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த படுக்கா மண்டையன் புலம்புறதை கேட்டு அப்படியே உள்ள வந்துடுறான். உடனே அந்த படுக்கா மண்டையனும் பாத்தீங்கன்னா அந்த எலியை பாத்துறான். உடனே அந்த பையன் லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த எலியை அவனோட தொப்பிக்குள்ள வச்சிடறான். அதுக்கப்புறம் லைட்டை போட்டதுக்கு அப்புறமா படுக்கா மண்டையன் கேட்கறான், அந்த எலியை நான் இங்க பார்த்தேன், அந்த எலி இங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எலி எலின்னு சொல்லிட்டு பேசிக்கிருக்கான். இதை கேட்டு அந்த பையன் சொல்றான், அப்படி ஒரு எலியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இவன் பாத்தீங்கன்னா தொப்பி உள்ளுக்கு அந்த எலியை எடுத்துட்டு வந்துடுறான். அப்படி வரும்போது அங்க இருக்க பிளேட் மேல மோதுறதுக்காக போயிடுறான். உடனே இந்த எலி பாத்தீங்கன்னா இவனோட முடியை பிடிச்சி இழுத்து இவனை கண்ட்ரோல் பண்ணி இந்த பக்கமா கொண்டு வந்துருது. அதுக்கப்புறமா இவன் பாத்தீங்கன்னா இன்னொரு ரூமுக்குள்ள போயிட்டு எலி எப்படி நீ என்ன கண்ட்ரோல் பண்ணன்னு சொல்லி கேட்கும்போது இந்த எலி சொல்லுது, இந்த முடியை வச்சு தான் உன்னை நான் கண்ட்ரோல் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த முடியை பிடிச்சி இழுக்க இவனோட கை அப்படியே மேல போகுது. இதை பார்த்து அந்த பையனும் நல்ல ஐடியா உனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த எலி பாத்தீங்கன்னா ஒரு துணி எடுத்து இந்த பையனோட கண்ணில் கட்ட சொல்லுது. அதுக்கப்புறமா அந்த பையனும் அந்த துணி எடுத்து அவனோட கண்ணில் கட்டினதுக்கு அப்புறமா இந்த எலி பாத்தீங்கன்னா அவனோட முடியை பிடிச்சி அவனை கண்ட்ரோல் பண்ணி அப்படியே காய்கறி நறுக்கிறது இந்த மாதிரி பயிற்சி எல்லாத்தையுமே அவனுக்கு கொடுத்துக்கு இருக்கு. இப்படியே அந்த எலி பாத்தீங்கன்னா அந்த பையனை வச்சு காய்கறிகளை வேகமா நறுக்கிறதுக்கு பயிற்சி பண்ணிருது. அப்படியே அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த பையன் அந்த ஹோட்டலுக்கு போறான். அப்படி போனா அந்த படுக்க மண்டையன் சொல்றான், இன்னைக்கு நம்மளோட ஷெஃப் தான் ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷை செய்ய போறாருன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த பையன் பாத்தீங்கன்னா ஆடி போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம எலி இருக்கு தானேன்னு சொல்லிட்டு இவன் பயப்படாம இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கூட சேர்ந்து ஒரு டிஷ்ஷை தயார் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இந்த பையனுக்கு சமைக்கிறதுக்காக கத்து கொடுத்துட்டு இருக்கா. அப்ப இந்த பையனோட தலைமையில இருக்க அந்த எலி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு சமையலுக்கு இந்த இந்த பொருளை தான் கலக்கணும்னு சொல்லியிருக்கா. ஆனா நம்ம எலி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு சொல்றதை கேட்காம கூஸ்ட் சொல்லி கொடுத்த ஸ்டைல்ல சூப்பரா அந்த சோஸை தயார் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த எலி இந்த பையனை கண்ட்ரோல் பண்ண இந்த பையன் பாத்தீங்கன்னா ஆடி ஆடிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறான். கடைசியா பாத்தீங்கன்னா அந்த சோசையும் தயார் பண்ணி முடிச்சிடுறாங்க. அப்படி தயார் பண்ண அந்த சோஸை அந்த டிஷ்ல ஊத்துறதுக்காக வரும்போது அந்த பொண்ணு சொல்ற அந்த சோஸை அதுல ஊத்தாதுன்னு. அப்ப அந்த எலி பாத்தீங்கன்னா அந்த பையனை கண்ட்ரோல் பண்ணி இந்த சோஸை அப்படியே அந்த டிஷ்ல ஊத்திடுது. அப்ப அங்க வந்து அந்த வெயிட்டரும் பாத்தீங்கன்னா அந்த டிஷ் எடுத்துட்டு போயிடுறாரு. அப்ப அந்த பொண்ணு அந்த படுக்கா மண்டையன் கிட்ட சொல்றா, அதுல கலக்க வேண்டிய அந்த சோஸை கலக்கல, இவன் வேற என்னத்தையோ கலந்துட்டான்னு சொன்னோன்னே அந்த படுக்கா மண்டையன் பாத்தீங்கன்னா அந்த பையன் மேல கோவப்படுறான். அதுக்கப்புறமா அந்த சோஸை சாப்பிட்ட அங்க இருந்து அந்த லேடி டிஷ் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த படுக்கா மண்டையன்னு பாத்தீங்கன்னா அவனால இது நம்பவே முடியல. அதுக்கப்புறமா அங்க வந்தவங்க எல்லாருமே நம்ம குட்டி எலி பண்ண அந்த டிஷ்ஷவே கேட்கறாங்க. அதையும் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி இந்த பையனை கண்ட்ரோல் பண்ணி சூப்பராகவே டிஷ்ஷை தயார் பண்ண ஆரம்பிக்குது. இதை பார்த்து அங்க இருந்த ஷெஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பையனை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பட்டுக்கா மண்டையன் அந்த பையனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறமா அந்த பையன் கொடுத்த அந்த லெட்டர் அந்த பட்டுக்கா மண்டையை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல பாத்தீங்கன்னா கோஸ்துவோட பையன் இந்த பையன் தான் சொல்லி போட்டிருக்கு. இதை பார்த்தோன்னே இவன் கோஸ்துவோட பையன் இவனா, அப்படி ஒரு ஜாடையே இவனோட முகத்துல இல்லையே, என்னை ஏமாத்தி கோஸ்துவோட சொத்து எல்லாத்தையுமே ஒருத்தன் பறிக்க வந்துட்டான்னு சொல்லி புலம்பிக்க இருக்கான். அப்ப அங்க வந்து லாயர் சொல்றாரு, உண்மை எதுன்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட தொப்பில இருந்து அந்த முடியை பாத்தீங்கன்னா DNA டெஸ்ட்டுக்கு அனுப்புறதுக்காக எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பட்டுக்கா மண்டையன் என்னோட சொத்தை இவன் ஆட்டையை போட பாக்குறான், அதுக்கு இவனை நான் விடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பையனும் பாத்தீங்கன்னா சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குட்டி எலிக்கு சாப்பிடுறதுக்காக சாப்பாடையும் கொஞ்சம் வைனையும் வச்சுட்டு போயிடுறான். அப்படியே இந்த படுக்கா மண்டையன் பாத்தீங்கன்னா அந்த பையன் கிட்ட பேசுறதுக்காக வரான். வந்தாவே இந்த பையனை கூட்டி கொண்டு போனதுக்கு அப்புறமா இந்த பையனுக்கு குடிக்கிறதுக்காக சரக்கு ஊத்தி கொடுத்து உன்னோட தலையில ஒரு எலி இருந்த மாதிரியே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனோட உண்மை எல்லாத்தையுமே கறக்கிறதுக்காக பாக்குறான். இதை கேட்டு இந்த பையனும் சொல்றான், என்னோட தலையில எலி இருந்துச்சா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா உண்மையை வெளியில சொல்லாம பேசிக்கிருக்கான். இப்படி இங்க இந்த எலி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு வருது. இதை பார்த்தோன்னு இந்த குட்டி எலி ஒரு கத்தி எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போகும்போது அது யாருன்னு சொல்லி பார்த்தா குட்டி எலியோட அண்ணா. அண்ணா எலியும் தம்பி எலியை பார்த்தோன்னா தம்பி நீ இறந்துட்டானு நினைச்சோம், நீ உயிரோடவா இருக்கான்னு சொல்லிட்டு குட்டி எலியை கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி சொல்லுது, குப்பையில இருக்க சாப்பாடையும் எடுத்து சாப்பிட்டு இருக்க, உனக்காக நான் ஒரு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டு சீஸும் சாப்பிடுறதுக்காக பழத்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குது. அண்ணன்காரனும் அதை சாப்பிடுறான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றான். அதுக்கப்புறமா அண்ணன்காரன் சொல்றான், உன்னை அப்பா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் வான்னு சொல்லிட்டு குட்டி எலி பாத்தீங்கன்னா அப்பா கிட்ட கூட்டிட்டு போறான். அப்ப அப்பா எலியும் என்னோட மகன் திரும்பி கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்ப நம்ம குட்டி எலி சொல்றான், அப்பா நான் திரும்ப வந்துட்டேன், ஆனா எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் மனுஷங்க கூட இருக்கேன், நாங்க போய் ஆகணும்னு சொல்றான். இதை கேட்டு அப்பா எலி சொல்றாரு, மனுஷங்க கூட நீ இருக்கியா, மனுஷங்க தானே நம்மளே அங்கிருந்து அடிச்சு விரட்டினாங்க, அவங்க கூட இருக்காதப்பா உன்னை கொன்னு போட்டுருவாங்கன்னு சொல்றாரு. ஆனா குட்டி எலி பாத்தீங்கன்னா அதை கேட்கற மாதிரி இல்ல. அப்ப அப்பா எலி உனக்கு நான் உனக்கு காட்டுறேன் வான்னு சொல்லிட்டு நம்ம குட்டி எலியை பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போறாரு. அப்படி கூட்டிட்டு போனா அங்க நிறைய எலிகளை மனுஷங்க விஷ மருந்து வச்சு கொன்னு கொழி வச்சிருக்காங்க. அப்ப அப்பா எலி சொல்றாரு, பாத்தியா மனுஷங்க தான் நம்மளோட இனத்தையே கொன்னு வச்சிருக்காங்க, இவங்க ரொம்ப மோசமானவங்க, நம்மளை பார்த்தாலே அடிச்சு கொன்னுருவாங்க, நம்மளோட வாழ்க்கையே இப்படித்தான், மனுஷங்க கையில சாவுறதான் நம்மளோட விதின்னு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம குட்டி எலி சொல்றா, நம்மளோட விதி அப்படித்தான் இருந்துச்சு, ஆனா நம்ம இதை மாத்தணும், அதுக்கு நான் ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஓடிடுறான். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா அந்த படுக்கா மண்டையன் அந்த பையன் கூட பேசினதுக்கு அப்புறமா அந்த படுக்கா மண்டையன் சொல்றான், கிச்சன் ரொம்ப அழுக்கா இருக்கு, இதை நீ சுத்தம் பண்ணிடுன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த பையன் ராத்திரி முழுக்க அந்த இடத்துல இருந்து சுத்தம் பண்ணியிருக்கான். அப்ப நம்ம குட்டியிலையும் பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வரான். அப்படி வந்தா அந்த பையன் பாத்தீங்கன்னா தூங்கி இருக்கான். அப்ப நம்ம குட்டியிலே அந்த பையனோட தலைமுடியை வச்சு அவனை எழுப்பி அங்க இருந்து நகர்த்தி கூட்டிட்டு போலான்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்துடுறா. வந்து அந்த பொண்ணு பாஸ் உனக்கிட்ட என்ன சொன்னாருன்னு சொல்லி இந்த பையன் கிட்ட கேட்டுக்க இருக்கும்போது இந்த பையன் பாத்தீங்கன்னா தூங்கிட்டு அப்படியே அந்த இடத்துல இருக்கான். அப்ப அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பையனோட கண்ணத்திலே ஒரு அறை அரைஞ்சிட்டு போயிடுறா. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த படுக்கா மண்டையன் அப்படி நடக்க கூடாதுன்னு சொல்லி அவன் சத்தமா கத்துறான். அதாவது அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா அந்த நூடுல்ஸ் மண்டையன் தான் அந்த கூஸ்டோட பையங்கிறது உறுதியாகிருச்சு. அந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த அந்த வக்கீல் சொல்றாரு, சரியா பார்க்க போனா அந்த ஹோட்டல்ல அந்த பையனுக்கு தான் சொந்தம்னு சொல்றாரு. நீங்க ஏதாவது பார்த்து பண்ணுங்க, இல்லாட்டிக்கு அந்த பையன் தான் கூஸ்டோட வாரிசுன்னு நான் வெளியே சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த படுக்கா மண்டையன் நூடுல்ஸ் மாதிரி இருக்கான், இவனா கூஸ்டோட பையன், கூஸ்டோட சொத்து எல்லாத்தையுமே என்னோட சொத்தா மாத்திடலாம்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிருந்தேன், எல்லாம் மண்ணா போயிருச்சேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கவலைப்பட்டு இருக்கான். அப்படியே இங்க பாத்தீங்கன்னா அந்த பையன் சமையல் வேலைகளை பாத்துக்க இருக்கான். அப்படி பாத்துக்க இருக்கும்போது அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா வாவே நம்ம சினிமா பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு இந்த பையனை பாத்தீங்கன்னா அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறா. அப்படியே நம்ம குட்டியலி பாத்தீங்கன்னா அந்த பையனோட தொப்பியில இருந்து அப்படியே கீழே விழுந்துடுறான். இதை கவனிக்காத அந்த பையனும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி அங்க இருந்து போயிடலாம்னு சொல்லி பார்க்கும்போது அங்க இருக்க மனுஷங்க பாத்தீங்கன்னா எலின்னு சொல்லி சத்தமா கத்துறாங்க. இதை கேட்டோன்னா நம்ம குட்டி எலி அவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே ஒரு ஓரமா வந்துடுறான். அப்படி வந்ததுக்கு அப்புறமா மனுஷங்க சொல்றாங்க, இந்த அருவருப்பான எலிகளை பார்த்தாலே கொமட்டிக்கிட்டு வருது, இந்த எலிகள்லாம் ஏன் தான் இருக்குன்னு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம குட்டி எலி மனுஷங்க நம்மளை இவ்வளவு கேவலமா பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே கவலைப்படுறான். அதுக்கப்புறமா அது எல்லாத்தையுமே ஒரு கெட்ட கனவா நினைச்சிட்டு அந்த ஹோட்டலுக்கு போறான். அப்படி போனா நம்ம குட்டி எலியோட அண்ணங்காரன் பாத்தீங்கன்னா அவனோட கூட்டத்தை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்கான். இதை பார்த்து நம்ம குட்டி எலி சொல்றான், நம்மளோட கூட்டத்தை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்க, இதனாலதான் உனக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே நான் சொல்றது இல்லைன்னு சொல்றான். அப்ப அண்ணங்காரன் சொல்றான், இவங்களுக்கெல்லாம் பசிக்குதுன்னு சொன்னாங்க, அதுதான்ப்பா நான் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றான். இதனால நம்ம குட்டியிலையும் வேற வழி இல்லாம சாப்பாடு எடுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு போறான். அப்படி போன நம்ம குட்டியிலே சாவியை திருடலாம்னு சொல்லி பார்க்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கூஸ்துவோட ஆவி வருது. வந்த கூஸ்து ஆவி சொல்லுது, நீ திருடக்கூடா, நீ திருடணும்னா அந்த பையனோட வேலையே போயிருன்னு சொல்றாரு. அப்ப நம்ம குட்டியிலே சொல்றான், நான் அவ்வளவா திருட போறதில்ல, கொஞ்சமா தான் திருட போறேன்னு. அதுக்கப்புறமா நம்ம குட்டியிலே அங்க இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கூஸ்துவோட பையன் தான் அந்த நூடுல்ஸ் பையங்கிற அந்த டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு. இதை பாத்தீங்கன்னா நம்ம குட்டியிலே படிச்சிடுறான். அதுக்கப்புறமா நம்ம குட்டியிலே கூஸ்து கிட்ட சொல்றான், கூஸ்து உங்களோட பையன் தான் அந்த நூடுல்ஸ் பையன், இது தெரியாம உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி கேட்கும்போது கூஸ்து சொல்றாரு, நான் உன்னோட கட் பண்ண எனக்கு என்ன தெரியும்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பட்டுக்கா மண்டையும் வந்துடுறான். வந்து அவன் நீ எனக்கு தெரியாம பல தடவை மறைஞ்சு போயிருப்ப, இன்னைக்கு நான் உன்னை கொல்ல போறேன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குட்டியலி பாத்தீங்கன்னா அந்த டிஎன்ஏ பேப்பர் எடுத்துட்டு ஜம்ப் பண்ணி அப்படியே போக ஆரம்பிக்குது. அப்படியே அந்த பட்டுக்கா மண்டையன் அந்த எலியை பிடிக்கிறதுக்காக ஸ்கூட்டில அப்படியே வேகமா வந்து இருக்கான். நம்ம குட்டியிலையும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அப்படியே மேல கீழே போக ஆரம்பிக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பேப்பரையும் பிடிச்சி பறந்து பறந்து நம்ம குட்டி எலி போய்க்கிருக்கு. கடைசியா பாத்தீங்கன்னா அந்த பட்டுக்கா மண்டையை நம்ம குட்டி எலி கிட்ட நெருங்கி வந்துடுறான். அப்ப நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா அந்த படகுல இருந்து அப்படியே ஜம்ப் பண்ணும்போது அங்க அடிச்ச காத்துல பாத்தீங்கன்னா அப்படியே பறந்து கரைக்கு வந்துடுறான். இதை பார்த்து அந்த பட்டுக்கா மண்டையனும் நம்ம குட்டி எலியை பிடிக்கிறதுக்காக ஜம்ப் பண்ணும்போது அவன் பாத்தீங்கன்னா அப்படியே தண்ணியில விழுந்துடுறான். அதுக்கப்புறமா அந்த பட்டுக்கா மண்டையன் ஹோட்டலுக்கு வந்து அந்த நூடுல்ஸ் பையனை பார்த்து உனக்கு இனிமே இங்க வேலை இல்லைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, அதை சொல்ல நீங்க யாரு, உங்களுக்கு தான் இங்க வேலை இல்ல, இந்த ஹோட்டல்ல இவரோட தான்னு சொல்றா. அதாவது நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா அந்த பேப்பர் எல்லாத்தையுமே அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருது. அதுக்கப்புறமா அங்க இருந்த செப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பட்டுக்கா மண்டையனை தூக்கி அங்க இருந்து வீசிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனோட பேர்ல சொத்து எல்லாமே வந்தனால இந்த பையனும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பங்களாவை விலை கொடுத்து வாங்கிடுறான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியும் அந்த பையனும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியா போய்க்கு இருக்கும்போது இந்த பையனை பேட்டி எடுக்கிறதுக்காக மீடியால இருந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்து அவங்க முன்னாடி இந்த பையனும் பேசிக்கிருக்கான். அப்ப அங்க இருக்கவங்க எல்லாம் கேக்குறாங்க, உங்களோட அப்பா தான் கூஸ்து, அவர் தான் இந்த உலகத்திலே நம்பர் 1 ஷெஃப், அவருக்கு அடுத்து நீங்க தான், உங்களாலேயும் நல்லா சமைக்க முடியும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையன் சொல்றான், கூஸ்துவோட பையனா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இவனோட புகழைய பாத்தீங்கன்னா பாடிக்கிருக்கான். அப்ப நம்ம குட்டியலி பாத்தீங்கன்னா நம்மளை பத்தி இவன் ஒண்ணுமே சொல்றான்லன்னு சொல்லிட்டு நம்ம குட்டியலி அவனோட தலையை கடிக்க ஆரம்பிக்குது. இதனால அந்த பையனும் அந்த தொப்பி எடுத்து அப்படியே கீழே வச்சிடறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவனோட அப்பாவுக்கு புட் ரிவ்யூ கொடுத்த அந்த ஈகோங்கிற அந்த ரிப்போர்ட்டர் வராரு. வந்து அவரு இவன் முன்னாடி வந்து சொல்றாரு, உன்னோட ஹோட்டல் பழையபடி வந்துருச்சாமே, புட்டெல்லாமே நல்லா பண்றியாமே, நான் உன்னோட சாப்பாடை சாப்பிட்டு இன்னைக்கு ரிவ்யூ கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீ என்ன ஆக போற பாருன்னு சொல்றாரு. இதை கேட்டு அந்த பையன் சொல்றான், ஃபுட் ரிவ்யூ பண்ற அளவுக்கு நீங்க அவ்வளவு பெரிய ஆள் இல்லைன்னு சொல்லும்போது அந்த ஈகோங்கிற அந்த ரிப்போர்ட்டர் சொல்றாரு, அதை நீ நாளைக்கு பாப்பா, நாளைக்கு உன்னோட ஹோட்டலுக்கு நான் வாரேன்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாரு. இதை கேட்ட அந்த பையனும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆடி போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த எலியை எடுத்துட்டு வந்த அந்த பையன் உனக்கு என்ன தெரியும் இருந்தா நான் பேசிக்க இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணுவேன், இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு அந்த எலியை துரத்திட்டு இவன் பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போயிடுறான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பட்டுக்கா மட்டையும் மேல இருந்து பாத்துக்க இருக்கான். அதுக்கப்புறமா அந்த எலி உனக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் எல்லாத்தையுமே மேல தூக்கி அடிச்சு உடச்சிக்கிருக்கு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலியோட குடும்பம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்து அவங்க சொல்றாங்க, நம்ம குட்டி எலிக்கு பாரு எவ்வளவு கோவம் வருதுன்னு. அப்ப நம்ம குட்டி எலி சொல்றான், இவன் என்ன ரொம்ப கேவலப்படுத்தினா, இவன் நான் என்ன பண்றேன் பாருங்க, நம்ம அப்பா கிட்ட சொல்லி நம்மளோட கூட்டத்தை கூட்டிட்டு வான்னு சொல்றான். இப்படியே ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா குட்டி எலி வராதனால குட்டியிலே குட்டியிலே நீ எங்க இருக்கான்னு சொல்லி தேடி இருக்கான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குட்டியிலே அவனோட குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து அந்த ஹோட்டல் உள்ளுக்கு இருக்க சாப்பாடை சாப்பிட சொல்றான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்துடுறான். வந்த அந்த பையன் குட்டியிலே என்ன மன்னிச்சிரு, ஏதோ தெரியாம பேசிட்டேன், இந்த ஹோட்டல்ல எனக்கு எவ்வளவு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு உனக்கும் இருக்குன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுருக்கான். அப்ப அந்த இடத்துல இருந்த ஒரு எலி பாத்தீங்கன்னா சாப்பாடு அப்படியே தட்டி விட்டுருது. இதை பார்த்து அந்த பையன் என்னாச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்தா அந்த எலிகள் அங்க இருக்கதை பாத்துடுறான். அந்த எலிகள் அந்த பையனை பார்த்தோன்னா பையன் அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த பையன் திருட்டெலி உனக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அந்த எலிகள் எல்லாத்தையுமே அடிச்சு அங்க இருந்து விரட்டிடுறான். அதுக்கப்புறமா குட்டி எலியை பார்த்து சொல்றான், இனிமே நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் பாத்தீங்கன்னா உள்ள போயிடுறான். அதுக்கப்புறமா குட்டி எலி அவனோட அப்பா கிட்ட சொல்றான், அப்பா நீங்க சொன்னது எல்லாமே சரிதான், அந்த மனுஷங்க ரொம்பவே மோசமானவங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலியும் பாத்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக இருந்து போயிடுறான். இப்படி இங்க இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டர் ஈகோ சாப்பிடுறதுக்காக வருவாரேன்னு சொல்லிட்டு இவன் பயந்துக்கு இருக்கான். அதனால நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு இவன் ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம குட்டியிலே ஜன்னல் வழியா பாத்துக்க இருக்கான். அப்ப அந்த இடத்துல வந்து அன்னைக்காரன் சொல்றான், தம்பி நீ அந்த ஹோட்டலை விட்டு வந்தாலும் உன்னோட மனசு பூரா அந்த ஹோட்டல்ல தான் இருக்குன்னு சொல்றான். அப்ப நம்ம குட்டியிலே சொல்றான், அப்படி எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து வரும்போது நம்ம அண்ணங்காரன் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு சீஸை பாக்குறான். உடனே அதை சாப்பிடறதுக்காக போகும்போது நம்ம குட்டியலி சொல்றான், அந்த பக்கம் போவாதன்னு சொல்லிட்டு அண்ணங்காரனை காப்பாத்தி விடும்போது நம்ம குட்டியலி பாத்தீங்கன்னா அந்த ட்ராப்ல மாட்டிடுறான். அப்ப அந்த இடத்துல அந்த படுக்கா மண்டைனும் நல்லா நீ மாட்டினியா, நீ தான் அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே தயார் பண்றேன்னு எனக்கு தெரியும், உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு காரோட டிக்கில போட்டுடுறான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எலி நண்பர்கள் பாத்துக்க இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா கூண்டுக்குள்ள மாட்டேன் நம்ம குட்டி எலி என்னாலதான் எல்லாம் இப்படி ஆயிருச்சேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கவலைப்பட்டு இருக்கான். அப்ப கூஸ்தோட ஆவி வந்து சொல்லுது, குட்டி எலி நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாகிரும், நீ இந்த கூண்டுல இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிருன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம குட்டி எலி சொல்றான், கூண்டுல அடைச்சதுக்கு அப்புறமா நான் எப்படி தப்பிச்சு போக முடியும்னு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குட்டி எலியோட அப்பா வந்துடுறாரு. வந்தவர் பாத்தீங்கன்னா மேல இருந்து ஒரு கல்லை தூக்கி போட்டு அப்படியே அந்த கார் டிக்கியை உடைச்சதுக்கு அப்புறமா நம்ம குட்டி எலியும் வந்து காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி சொல்றான், நம்மளோட நண்பனுக்கு உதவி தேவை, அந்த பையனுக்கு நான் உதவி பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் உள்க்கு அப்படியே போக ஆரம்பிக்கிறான். அப்ப எலிகள்லாம் சொல்றாங்க, குட்டி எலி நீ அங்க போவாத, உன்னை கொன்னுருவாங்கன்னு சொல்லி தடுக்கிறாங்க. அப்ப நம்ம குட்டி எலியும் பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு போகும்போது அங்க இருக்க மனுஷங்க எலின்னு கத்திக்கிட்டு நம்ம குட்டி எலியை கொல்றதுக்காக வரும்போது இதை கேட்டு அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து, இந்த எலியை ஒன்றும் பண்ணிடாதீங்க, இவன் என்னோட நண்பன், இவன் இருந்தனால மட்டும்தான் இந்த ஹோட்டலே எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த சாப்பாடு எல்லாத்தையுமே தயார் பண்ணது இந்த குட்டி எலி தான், இவன் என்னோட தொப்பி உள்ளுக்கு இருந்து தான் இந்த வேலைகள்லாம் பார்ப்பான், இவன் நம்ம கிட்ட இருக்கும்போது நம்மளை யாராலையும் தடுக்க முடியாது, நம்ம இன்னும் பெரிய ஆளாகலாம்னு சொல்றான். இதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் சாப்பாடு தயார் பண்ணது ஏதோ இந்த எலி தானா, நீ எங்களை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வேலையை விட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அப்படியே அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா உன்னை அடிக்கலாம்னு சொல்லி வரும்போது நீ என்னை ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து போயிடுறா. அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி அவசரப்பட்டோமோன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குட்டி எலியோட அப்பா வராரு. வந்து அவர் சொல்றாரு, கண்ணு நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க அந்த இடத்துக்கு வருவோம், என்ன பண்ணணும்னு நீ சொல்றியான்னு சொல்லி கேட்கும்போது குட்டி எலி சொல்றான், முதல்ல நீங்க எல்லாரும் போய் குளிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த எலிகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா குளிப்பாட்டி அனுப்புறான். அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி சொல்றான், 20 பேர் இந்த பக்கமா போய் மாவு கொலை, 20 பேர் இந்த பக்கமா போய் ஐஸ்கிரீம் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த எலிகளை பாத்தீங்கன்னா சமைக்கிறதுக்காக அனுப்புறான். அந்த எலிகளும் பாத்தீங்கன்னா சூப்பராகவே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அந்த பையன் சொல்றான், இப்ப போய் நான் ஆர்டர்லாம் எடுத்தா சரியா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த பையன் பாத்தீங்கன்னா ஆர்டர் எடுக்கிறதுக்காக போறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பட்டுக்கா மண்டைன்னு இருக்கான். அப்ப அந்த ஈகோங்கிற அந்த ரிப்போர்ட்டரும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வெயிட் பண்ணிக்கிருக்காரு. இப்படியே இங்க பாத்தீங்கன்னா அந்த எலிகள் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சமைச்சிக்க இருக்கும்போது இந்த பக்கமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பைக்ல வேகமா போய்கிட்டு அப்படியே அந்த பையனை நினைச்சுக்க இருக்கும்போது கூஸ்து எழுதுன அந்த புக்கை பாக்குறா. அந்த புக்ல கூஸ்துவோட மந்திரமான எவராயிலும் சமைக்கலாங்கிற அந்த தாரக மந்திரத்தை படிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிறா எலியால கூட சமைக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஹோட்டலுக்கு வந்துடுறா. அப்படி வந்தா அந்த எலிகள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சமைச்சிக்க இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த எலிகள் அங்க வந்து அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டரையும் அப்படியே கட்டி ஒரு ரூம்ல கொண்டு போய் அடைக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கமா வாரா. அப்படி வந்தா அந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து சொல்றா, நீ வருவான்னு எனக்கு தெரியும், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்கறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த பையன் கிட்ட சொல்றா, நம்ம ரிப்போர்ட்டர் ஈகோக்கு ரொம்ப பழமையான புட்டான ரேட்டடூலிங்கிற புட்டை தான் தயார் பண்ணி கொடுக்க போறோம், அதை தயார் பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம குட்டி எலி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம குட்டி எலி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கூட சேர்ந்து அந்த ரேட்டடூலிங்கிற அந்த புட்டை தயார் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டர் ஈகோவும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிருக்காரு. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி ரேட்டடூலிங்கிற அந்த புட்டையும் தயார் பண்ணி முடிச்சிடறான். அந்த புட்டையும் பாத்தீங்கன்னா அந்த பையன் கொண்டு போய் ரிப்போர்ட்டர் ஈகோ கிட்ட கொடுக்குறான். கொடுத்துட்டு அவன் ரொம்பவே பயந்துக்கு இருக்கும்போது ரிப்போர்ட்டர் ஈகோவும் அந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அவரோட சின்ன வயசுக்கு போயிட்டாரு. அதாவது அடிப்பட்ட காயங்களோட அவரோட வீட்டுக்கு வரும்போது அவரோட அம்மா பாத்தீங்கன்னா அவருக்காக சூப்பரா சாப்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அவரோட அம்மா பாசமா சமைச்ச அந்த சாப்பாடோட டேஸ்ட் நம்ம குட்டியிலி சமைச்ச அந்த புட்லையும் அதே டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடோட ருசியில மெய் மறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த சமைச்ச அந்த செப்பை நான் பார்க்கணும்னு சொல்றாரு. இப்படியே இங்க பாத்தீங்கன்னா அந்த படுக்க மண்டைன்னு அதே சாப்பாடை சாப்பிடுறான். சாப்பிட அவனுக்கு அது பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா படுக்க மண்டையன் இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போறான். அப்படி போனா அங்க எலிகள் சமைச்சுக்கு இருக்காங்க. உடனே எலிகள் பாத்தீங்கன்னா இந்த படுக்க மண்டையனை அடி அடின்னு அடிச்சு இவனை கொண்டு போய் ஒரு ரூம்ல போட்டுடுறாங்க. நான் ஷெப்பை பார்க்கணும்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், நீங்க ஷெப்பை பார்க்கலாம், எல்லா கூட்டமும் போனதுக்கு அப்புறமா கடைசியா நான் ஷெப்பை கூட்டிட்டு வரேன்னு சொல்றான். அதுக்கப்புறமா ரிப்போர்ட்டர் ஈகோவும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பையன் குட்டி எலி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து ரிப்போர்ட்டர் ஈகோ கிட்ட சொல்றான், இந்த எலி தான் இதுக்கெல்லாம் காரணம், இந்த எலி தான் உங்களுக்காக இந்த சாப்பாடை பண்ணுச்சுன்னு சொல்றான். இதை கேட்ட ஈகோவும் பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே அங்க இருந்து போயிடுறாரு. அப்படி போனதுக்கு அப்புறமா அடுத்த நாளே பாத்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் எழுத ஆரம்பிக்கிறாரு. அந்த ரிப்போர்ட்ல அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, உலகத்திலே நம்பர் 1 ஷெப்பான கூஸ்து எவராயிலும் சமைக்கலாம்னு ஒரு தாரக மந்திரத்தை எழுதினாரு. ஆனா நான் எல்லாத்தாலையும் சமைக்க முடியாது, கலைஞனால மட்டும்தான் சமைக்க முடியும்னு சொன்னேன். அப்ப இப்போ சொல்றேன், கூஸ்துவோட தாரக மந்திரமான எவராயிலும் சமைக்கலாம்ங்கிற மந்திரத்தை நான் ஒத்துக்கிறேன். கூஸ்துவோட ஹோட்டல்ல இருக்க சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருக்கு, அந்த ஃபுட்ல ஒரு ரகசியம் இருக்கு, நான் மறுபடியும் அங்க போவேன்னு சொல்றாரு. அப்படியே பாத்தீங்கன்னா கூஸ்துவோட ஹோட்டல் நல்லபடியா வரும்னு சொல்லி பார்த்தா கூஸ்துவோட ஹோட்டலுக்கு சீல் வச்சிடுறாங்க. அதாவது இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா எலிகள் தான் சமைக்குதுன்னு சொல்லிட்டு கூஸ்துவோட ஹோட்டலுக்கும் சீல் வச்சிடறாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி அவனோட நண்பர்களுக்கு ஒரு கதை மாதிரி சொல்லியிருக்கான். அப்ப நண்பர்கள் கேட்கறாங்க, அப்படின்னா கூஸ்து ஹோட்டல் இனிமே இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது நம்ம குட்டி எலி சொல்றான், அப்படி கிடையாது, கூஸ்துவோட பையனான நூலிஸ் பையன் சின்னதா ஒரு ஹோட்டல் வச்சு ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்து வந்துருக்கான், அந்த ஹோட்டல்ல எலிகளான நம்ம தான் சமைக்கிறோம் அப்படின்னு சொல்றான். அதாவது ரேட்டடோலியான நம்ம குட்டி எலியோட பேரை வச்சு சின்னதா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா நம்ம குட்டி எலி தான் அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே தயார் பண்ணுது. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.